ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தோனேசியாவுடைய தெற்கு சுலவேசியின் மரோஸ் பாங்க பகுதியில் உள்ள லியாங் கரம்புவாங்கின் சுண்ணாம்பு குகையில 51,200 ஆண்டுகள் பழமையான ஓவியங்களை ஆஸ்திரேலியா, இந்தோனேசியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னால கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான குகை ஓவியத்தை விட இந்த ஓவியம் 5000 ஆண்டுகள் பழமையானது என சொல்லப்படுது. இங்க கண்டுபிடிக்கப்பட்ட குகை ஓவியத்துல ஒரு பன்றியின் உருவத்தோட 3 மனித உருவங்களும் இடம்பெற்றிருக்கு. இதன் மூலமா 51,200 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் ஓவியம் வரையும் அளவிற்கு கற்பனை திறனோடு இருந்தது தெரிய வந்திருக்கு. இதுக்கு முன்னால தென்னாப்பிரிக்காவில புளோம்பாஸ் குகைகள்ல 75,000 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்னால பாறைகள்ல வரையப்பட்ட வடிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா அது பெரும்பாலும் வட்டம், முக்கோணம் போன்ற வடிவங்கள் இருந்தது. ஆனா இந்த சுலவேசி தீவில கண்டறியப்பட்ட குகை ஓவியங்கள் மிகவும் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருப்பது ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கு. இந்த ஓவியம் கலையில் கதை சொல்லும் உலகின் மிக பழமையான சான்று என சொல்லப்படுது. இந்த ஓவியம் சரியா எதை சித்தரிக்கிறது என்பது இதுவரைக்கும் தெளிவாக தெரியவில்லை என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இந்த ஓவியத்தின் மாதிரிகள் 2017ஆம் ஆண்டு கரம்புவாங் குகையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சுலவேசில உள்ள நூற்றுக்கணக்கான குகைகள்ல உலகின் மிக பழமையான குகை ஓவியங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னால ஒரு காட்டுப்பன்றியை சித்தரிக்கும் ஓவியம் 45,000 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது லியாங் டெட்டாங் குகையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குகைகளின் சுவர்கள்ல தண்ணீர் பாய்வதால அது கால்சைட் எனப்படும் கனிமத்தோட அடுக்க படிய வைக்குது. இந்த கால்சைட்டின் அடுக்குகள் ஓவியங்களை பாதுகாப்பதோடு அதோட வயதை கண்டறியவும் உதவுது. ஆராய்ச்சியாளர்கள் குழு யுரேனியம் அடிப்படையிலான டேட்டிங் நுட்பத்தை இதுல பயன்படுத்தி இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் கண்டுபிடிக்கப்படக்கூடிய ஓவியங்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்ததை நமக்கு தெரிவிக்குது. இன்னும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஆய்வுகள்ல புதிய கண்டுபிடிப்புகள் மனிதர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படிப்பட்ட கலை நுட்பத்தோடு இருந்தார்கள் என்பதை உலகுக்கு சொல்லும்.